கேரளாவைச் சேர்ந்தவர்கள் பழங்குடியின கிராமத்திற்குள் புகுந்து சிறுமிகளை வாகனத்தில் ஏற்ற முயன்றபோது ஊர் மக்கள் மடக்கி பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி சேமுண்டி பழங்குடியின கிராமத்திற்கு வந்த கேரள மாநில பதிவெண் கொண்ட கார் மூன்று சிறுமிகளை ஏற்றியுள்ளது. இதை கண்டு சந்தேகமடைந்த கிராம மக்கள் மதுரை ஸ்ரீமதுரை ஊராட்சி மன்ற உறுப்பினர், தலைவர் ஆகியோருக்கு தகவல் தெரிவிக்க அவர்கள் உடனடியாக அங்கு வந்தனர். அனைவரும் சேர்ந்து சிறுமிகளை அழைத்துச் செல்ல முயன்றவர்களுடன் கடும் வாக்குவாதம் செய்து போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். கேரளாவில் இருந்து வந்த இரண்டு வாகனங்களில் ஒன்று வேகமாக சென்றுவிட்ட நிலையில் மற்றொரு வாகனத்தை பிடித்து அதில் இருந்த தம்பதியையும் சிறுமிகளையும் நேராக காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது சிறுமிகளின் தாய் தந்தை வீட்டில் இல்லாத நேரத்தில் அவர்களை கேரளா அழைத்துச் செல்வதற்காக வாகனத்தில் ஏற்றியது தெரியவந்தது. கேரள மாநிலம் மலப்புரத்தைச் சேர்ந்த அவர்கள் வீட்டு வேலைக்காக சிறுமிகளை அழைத்துச் செல்வதாக கூறியுள்ளனர். வருவாய் கோட்டாட்சியர் செந்தில்குமார் தீவிர விசாரணை நடத்த காவல்துறையினரிடம் வலியுறுத்தினார். தொடர்ந்து போலீசார் மற்றும் குழந்தைகள் நல பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளனர். இதற்கு முன்பும் ஏராளமான பழங்குடியின சிறுமிகள் கேரளாவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் அவர்களை மீட்பது குறித்தும் காவல்துறையினர் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர்.
ആ മെമ്പറെ വിളിക്ക്.
இது
ഇവിടുത്തെ മെമ്പർമാർക്ക് ഒരു നോക്കാണ്ട് ഈ പിള്ളേരെ കൊണ്ടുപോകുന്നു. ഞങ്ങളിത് കേസായി. ഞാൻ ഇവിടെ പഞ്ചായത്ത് മെമ്പറാണ്. ഇവള് ഇവിടുത്തെ ഞങ്ങളത് കേസാക്കൊണ്ട് ആറ് മാസം ഞങ്ങളെന്താ പറയാൻ, നിങ്ങൾ പതിനെട്ട് വയസ്സ്
എന്നെ കൂട്ടിപ്പോയി.
ഏത് പണിക്ക്?
എന്നെ
மூன்று குழந்தைகளை கேரளாவுக்கு வேலைக்காக, அதாவது வயது குறைந்த குழந்தைகளை இன்னைக்கு கொண்டு போவதற்காக வருகை தந்திருந்தார். கேரளாவிலிருந்து இரண்டு மூன்று வாகனங்கள் வந்துள்ளது. அந்த வாகனத்தில் ஒரு வாகனத்திலே மூன்று குழந்தைகளை ஏற்றியதாக வார்டு உறுப்பினர் என்கிட்ட தகவல் கொடுத்தார். அதன் அடிப்படையில் நான் வந்து இப்போ காவல்துறைக்கு புகார் கொடுத்தோம். காவல்துறை உயர் அதிகாரிகள்லாம் மிக விரைவில் அங்கு வந்து அவர்களை அந்த வாகனத்தில் ஏற்றி காவல்துறை அலுவலகத்தில் தற்போது கொண்டு வரப்பட்டுள்ளது. அதை விசாரணை செய்து அந்த சிறு குழந்தைகளை பணியில் அமர்த்தக்கூடாது தான் எங்களுடைய கோரிக்கை. கண்டிப்பாக அதன் மேல் நடவடிக்கை எடுத்து அந்த குழந்தைகளை சிறு வயதிலேயே வந்து வேலைக்கு அனுப்பக்கூடாது. சைல்டு வெல்ஃபேரையும் நாங்கள் தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது, ஆர்டிஓக்கும் கொடுத்து அதனால் விசாரணை பண்ணி அதுக்கு முடிவு பண்ண வேண்டும் என்பதுதான் எங்கள் ஊராட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.